கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு ஆவியானவரின் வல்லமை. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்திலே விதமாக ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதில் சொல்லுவதை நாம் வாசிக்கும்போது, வெள்ளம் போல் சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நேரடியாக யுத்தம் செய்ய முடியாத பிசாசானவன் நம் மனதை போர்க்களமாக்குகிறான். எண்ணங்களில் அசுத்தங்களையும் கனவுகளில் ஆபாசத்தையும் கொண்டு வருகிறான். அதை எதிர்த்து தெரியாத மக்கள் அவன் தரும் சிந்தனைகளே விழுந்து வீணராகி போகிறார்கள். எனக்கு அருமையான தேவச்சனமே, விசுவாசிகளாகிய நமக்கு இந்த யுத்த களத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய விருப்பமாயிருக்கிறது. எனவே கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து பேராயுதமாய் ஏற்றுக்கொள்ள அவர் நமக்கு ஆயத்தமாயிருக்கிறார். அந்த பேராயுதமான ஆவியானவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும். சாத்தான் நினைவுகளில் ஊடுருவுகிற நேரம் சரியாய் நாம் பார்க்கும்போது அது இரவு நேரமாய் இருக்கிறது. தீய விதைகளை, இச்சையின் விதைகளை, பயத்தின் விதைகளை அவன் கொண்டு வந்து சொப்பனத்தின் மூலமாக மனிதனுடைய மனதில் விதைத்துவிட்டு அவன் போய்விடுகிறான். எனக்கு அருமையானவர்களே, அவைகள் களைகளாக விதைகளாக உள்ளத்தில் முளைக்கிறது. காலையில் எழுந்தபோது நமக்கு ஒரு பயமும் திகிலும் சந்தேகத்தோடு கலக்கத்தோடு பாதிக்கப்பட்ட மக்களாய் நாம் எழும்புகிறோம். இது அநேகரிடத்திலே சர்வசாதாரணமாய் நடக்கக்கூடிய காரியம். எனவே இரவு நேரங்களில் உங்கள் சிந்தைகளை பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும்போது பரிசுத்தவான்கள் எவ்விதமாக காத்து கொண்டார் என்று பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இங்கே பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாதபடி நான்கிலிருந்து நாம் வாசிப்போமே ஆனால், எங்களுடைய பேராயுதங்கள் மாமிசத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். அது மட்டும் இல்லாதபடி அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேன்மையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்தியுள்ளாய் இருக்கிறோம் என்று பவுல் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எண்ணங்களால் வருகிற இந்த யுத்தத்தில் நீங்கள் கட்டாயம் ஜெயம் பெற வேண்டும். அந்த ஜெயத்தை பெற உங்களுக்கு வேறொரு வழி உண்டு. அது என்னென்று பார்க்கும்போது, ஆவியானவரை எப்போதும் உங்களுக்குள் நிலைநிறுத்தி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதே அந்த வழி. இரவிலை தூங்குவதற்கு முன்பாக நன்றாய் ஜெபித்துவிட்டு, ஆவியானவரே, நான் தூங்கினாலும் நீர் என்னுடைய என்னுடைய எண்ணங்களுக்கு காவலாய் இருக்க வேண்டும் என்றும், நீர் எனக்குள் இடைவிடாமல் பாதுகாப்பை தர வேண்டும் என்று செபித்து கடந்து போக வேண்டும். வேதத்தில் நாம் வாசிப்போமேயானால் எனக்கு அருமையானவர்களே, அப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்வதற்கு வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளுடனே நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று ரோமர் எட்டு இருபத்தாறில் வாசிக்கிறோம். தேவஜனமே, ஆவிக்குரிய போராட்டங்களை நம்முடைய சொந்த மாமிசத்தினால் ஜெயிக்கவே முடியாது. இதை மனதில் கொள்ளுங்கள். அநேகர் சொல்லுகிறார்கள், நான் பிரயாசப்படுகிறேன், நான் பிரயாசப்பட்டு ஜெயிப்பேன். அது தவறு. ஆவிக்குரிய போராட்டங்களை நம்முடைய சொந்த மாமிசத்தினால் ஜெயிக்க முடியாது. நம்முடைய நாணம் பிரயோஜனமற்றது. எனக்கு அருமையானவர்களே, பலமும் பராக்கிரமும் வீணானது தான். வேதத்திலே நாம் பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அன்று எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலை மீட்டுவிட தன்னுடைய பலமும் பராக்கிரமும் போதும் என்று மோசே கருதினார். அது நடக்கவில்லை. ஒரு எகிப்தியனை அடித்து மண்ணில் புதைத்தார். தம்முடைய பலத்தையும் அவர் முழுமையாக நம்பியதனால் எகிப்தை விட்டு அவர் ஓட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஓரோ பர்வதத்தில், அந்த பர்வதத்தின் மத்தியில் கர்த்தர் மோசேக்கு கொடுத்த பாடம் என்னென்று பார்க்கும்போது ஆவியினாலே ஆகும் என்பதாகும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று பர்வதத்தில் அவர் மோசேவுக்கு கற்றுக் கொடுத்தார். அதுபோலவே பவுலும் இவ்விதமாக சொல்லுகிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படியாக பலவீன சமயத்திலே ஆவியானவர் மட்டுமே உதவி செய்ய முடியும். பழைய ஏற்பாட்டில் சாதாரணமான மனுஷன் மேல் ஆவியானவர் இறங்கும்போது அவர்கள் மாபெரும் பலனுள்ளவர்களாகவும் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவர்களாகவும் விளங்கினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில் ஆவியானவர் உங்களுக்கு துணை நிற்க விரும்புகிறார். உங்கள் உள்ளத்தில் அவரை தவறாமல் இடம் கொடுங்கள். எனக்கு அருமையானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இங்கே நாம் வேதத்திலே அப்போஸ்தலர் நிருபத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வெள்ளம் போல் வரும் சத்துரு எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். திகையாதே. தேவ சமூகத்தில் ஆவியானவரை ஏற்றுக்கொண்டு ஆவியில் நிறைந்து தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள், வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.